ஆவாரம்பூ தேநீர் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஆவாரம்பூ தேநீர் பொடியை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ASK Jhansi சுகைனா மஜஹர். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், உடலை வலுப்படுத்தும், அது மட்டும் இல்லாமல் சர்க்கரையை கட்டுப்படுத்தும். ஏன்னா இது வந்து இன்சுலின் சுரப்பை ஊக்குவிக்கும். ஸோ அதுக்காக ஆவாரம்பூ, காஞ்ச ஆவாரம்பூ எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஆவாரம்பூ கிடைச்சதுன்னா அதை வாங்கி காய வச்சுக்கலாம், அல்லது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஒரு 50 கிராம் காஞ்ச ஆவாரம்பூ, அதாவது காஞ்சதுக்கப்புறம் 50 கிராம் அப்படின்னா பச்சையாக இருக்கும்போது கூடுதலாக தேவைப்படும். ஸோ அதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது கூட sukku malli coffee க்கு அரைக்கிற மாதிரியே ஒரு சில பொருட்களை நம்ம சேர்த்து அரைக்கணும். இதில் வந்து சுக்கை வந்து தோல் நீக்கம் பண்ணி சின்ன சின்னதாக தட்டி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. இது வந்து ஒரு 150 கிராம். இங்கே வந்து மல்லி இருக்குது, நாட்டு மல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. அது வந்து ஒரு 150 கிராம். அது கூட மிளகு, சாதா மிளகும் போடலாம், வால் மிளகும் போடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால நான் வால் மிளகு எடுத்திருக்கேன். இது ஒரு 10 கிராம். திப்பிலி வந்து நமக்கு சளியெல்லாம் பிடிக்காமல் பாதுகாக்கும், கபம் இருந்தால் வெளியேற்றிரும். அதனால திப்பிலி ஒரு 10 கிராம். ஏலக்காய் ஒரு 5 கிராம், சோம்பு ஒரு 5 கிராம் வாசத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போது இதை எல்லாத்தையுமே நாம் ஒரு இளம் சூட்டில் வறுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப கம்மியான சூட்டில் தான் வறுக்கணும், அதிகமான சூட்டில் வறுத்துடக்கூடாது. முதல்ல 2 வகையான மிளகு, அதாவது திப்பிலியும் மிளகையும் நான் அடுப்பில் சேர்க்குறேன். இது கூட சோம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கிறேன். லேசான வாசம் வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். அடுத்ததாக இதில் மல்லியை சேர்த்துக்கலாம். 150 கிராம் மல்லி. இது வந்து ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான் விடணும், தீயை குறைவாக வச்சுக்கணும். மிளகு வறுத்த அளவுக்கு அதே நேரம் விடக்கூடாது. சும்மா லேசாக இளம் சூடாக ஆனால் போதும். அதுலேயே நான் சுக்கையும் சேர்த்துக்கிறேன். 2 வறுப்பு வறுத்து அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக அதில் சித்தரத்தை 10 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சித்தரத்தை வந்து சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது ஆப்ஷனல் தான். சித்தரத்தை சேர்க்கும்போது நமக்கு ஒரு மனமும் நல்ல மனம் கிடைக்கும். அதே போல் நெஞ்சு சளி, எல்லா வகையான சளிகளும் குணமாகும், சளி பிடிக்காமல் பாதுகாக்கும். இப்போ எல்லாமே சூடாயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ண பின்னால் ஆவாரம்பூவை சேர்த்துக்கிறேன். சட்டியில் இருக்கிற சூடே போதும், ரொம்ப சூடு தேவையில்லை. சேர்த்து இதையும் நல்லா பரட்டிக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் தட்டில் கொட்டி வச்சுருக்கேன். நல்லா ஆறின பின்னால் இதை அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட நான் ஒரு 150 கிராம் பனங்கல்கண்டு சேர்க்குறேன். பனங்கல்கண்டு குளிர்ச்சி, நம்ம சேர்த்துருக்க சித்திரத்தையெல்லாம் நல்ல சூடு. ஸோ இது வந்து அதை சமப்படுத்தி கொடுக்கும். இது மட்டுமே இனிப்புக்கு போதாது, ஆனால் இது வந்து குளிர்ச்சிங்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து டீ வைக்கும்போது வழக்கம் போல் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இனிப்புக்கு தனியாக ஏதாவது சேர்த்துக்கணும். இப்போ இதை அரைச்சி சலிச்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போ இந்த பொடியை வச்சு எப்படி ஆவாரம்பூ தேநீர் தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு 2 டம்ளர் தேநீர் வேணும் அப்படின்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க.
ஏன்னா தேநீர் தயாரிக்கும் போது கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கொதிக்க விடும்போது கண்டிப்பாக அது சுண்டும். அதனால தான் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கணும். இப்போது இதில் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அதாவது டம்ளர் அப்படிங்கிற கணக்கு வந்து ஒரு 100 ml tumbler தான். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். பெரிய டம்ளர் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். கொதித்த பின்னால் ஒரு கட்டி இதில் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்து வடிகட்டணும் அப்படின்னா அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான ஆவாரம்பூ தேநீர் ரெடி. மென்சஸ் பிரச்சனை இருக்கவங்க, PCOS இருக்கிறவங்களும் இதை வந்து குடித்தா அந்த பிரச்சனை நீங்கும். அதே போல் ரத்தத்தை சுத்தம் பண்ணுற தன்மையும் இதுக்கு இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.